Hey guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் asvini. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, இன்றைக்கி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக வந்துட்டு ஆர்எம்கேவிக்கு வந்து போயிருந்தேன். ஆர்எம்கேவியில் இந்த ஆடிக்கு லாஸ்ட் வீக்காக என்ன ஆஃபர்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு குட்டி vlog-ஆ இருக்க போது மதியானம் லஞ்சு சாப்பிட்டுட்டு அப்படியே டி நகருக்கு போய் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்ல, அதனால தான் வந்துட்டு சொல்கிறேன். இந்த ஆடிக்கு ஆர்எம்கேவியில் என்னெல்லாம் ஆஃபர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஷாப்பிங் பண்ண போகிறதுக்கு முன்னாடி ஒரு அன்பாக்சிங் வந்து பார்த்துடலாம். ரீசெண்டாக வந்துட்டு ஆடி ஆஃபரில் வந்து நான் ஆயில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்துட்டு ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு வீடியோவில் வந்து போட்டிருக்கேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் திருப்பி வாங்குனீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. சாரா பாலாஜி என்டர்பிரைசஸ் அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில் வந்து இருக்குது. அவங்களோட ஷாப்லேருந்து நான் வந்துட்டு இந்த ஆயில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது எந்த ஒரு ஸ்பான்சர் வீடியோவும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பர்சனல் ஒப்பீனியன் தான். ரொம்ப நல்லாயிருக்கு இவங்கக்கிட்ட ப்ராடக்ட்டு, அதனால தான் சரி உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பண்ணியிருக்கேன். ரெண்டு லிட்ரு வந்து செசமி ஆயில் வாங்கினா அரை லிட்ரு வந்து கோகோனட் ஆயில், அதுக்கப்புறம் அரை லிட்ரு வந்து கடலை எண்ணெய், இது வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு. இது வந்து ஆடி ஆஃபருக்காக கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து ஒன் மந்த்தாக போயிட்டுருக்கு. நான் இந்த வீடியோ இப்போ லேட்டாக தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நான் லேட்டாக தான் பர்ச்சேஸ் பண்ணேன், அதனால தான் இப்போ வந்து இந்த வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இவங்களுக்கு வந்துட்டு இன்ஸ்டாகிராம் ஸ்டோர் இருக்குது, நான் அதில் தான் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணேன். ஆன்லைன் வெப்சைட்டும் இருக்குது. வெப்சைட்டில் போய்ட்டு டேரெக்டாக நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லை வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த டீட்டெயில்ஸ் வந்து எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ வந்துட்டு நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி மவுண்ட் ரோடு வந்தாச்சு. மவுண்ட் ரோட்டில் வந்து கீதம் ஹோட்டல் இருக்குது பார்த்தீங்களா, புதுசாக வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்துட்டு இன்றைக்கி வெஜ் மீல் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். சரியான கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து நேம் கொடுத்துட்டு நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும். அதுக்கப்புறமா நம்மளை வந்து கூப்பிடுவாங்க. என்னடா இது இவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன் நான். டைம் பார்த்தோன்னா ஒன் ஓ கிளாக், செம்ம கூட்டம். அதில் நேம் கொடுத்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் உள்ளே போனோம். உள்ளே போனால் தான் தெரியுது ஒரு ஃப்ளைட்டுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு எஃபெக்ட்டு. என்னடா இது ஓவர் பில்டப்பாக இருக்கே அப்படின்னு நீங்களே நினைப்பீங்க. உண்மையிலே அப்படி தான் இருந்தது எனக்கு. எங்கே பார்த்தாலும் ஒரே ஸ்மோக்கு தான். என்னடா இது இவ்வளோ ஸ்மோக்காக இருக்கே அப்படின்னு பார்த்தா உள்ளே வந்துட்டு நிறைய அந்த சிஸ்லிங் ஐட்டம்ஸ்லாம் வந்து சர்வ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதனால் வந்துட்டு ஸ்மோக் வந்து ஃபுல்லாக அந்த ஹோட்டல் ஃபுல்லாக வந்து இருந்தது. அதுக்கப்புறமா நாங்கள் உள்ளே போய் செட்டில் ஆகி உட்காந்தாச்சு. இன்றைக்கி வந்து லஞ்ச் வந்து பார்த்தோன்னா நார்மல் வெஜ் மீல்ஸ் தான் வந்து வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்துட்டு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க.
இந்த வெஜ் மீல் மட்டும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், அன்னன்னைக்கு சூப்பரான ஸ்பெஷலான ஐட்டம்ஸ்லாம் நிறையா வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நான் நார்மலாக வெஜ் மீல் தான் வந்து வாங்கியிருந்தேன். நான் பெருசாக வந்து வெஜ் ஃபேன் கிடையாது. அதனால் வந்துட்டு நார்மலாக வெஜ் மீல் வாங்கியிருந்தேன். இந்த பாயசம் பற்றி சொல்லியே ஆகணும், சூப்பராக இருந்துச்சு. சக்கரை பொங்கல் சாப்பிட்ற ஒரு எஃபெக்ட்லேயே இருந்துச்சு அந்த பாயாசம். ரைஸ் வந்துட்டு அன்லிமிட்டெட் மீல்ஸ் வந்து வாங்கியிருந்ததுனால உங்களுக்கு ரைஸ் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டே இருப்பாங்க நம்ம கேட்கும் போதெல்லாம். இதோட ப்ரைஸ் வந்துட்டு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். சாம்பார், அதுக்கப்புறம் குழம்பு எல்லாமே வந்துட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம வீட்டில் சமைச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே வந்து இருந்தது. என் ஹஸ்பண்ட் வந்துட்டு மினி மீல்ஸ் வந்து வாங்கியிருந்தாங்க. நானும் எங்கள் அம்மாவும் வெஜ் மீல் வந்து வாங்கியிருந்தோம். ஸ்பெஷல் மீல்லாம் வாங்கலை. ஸ்பெஷல் மீல் வாங்கினா உங்களுக்கு சூப், அதுக்கப்புறம் ஜூஸ் மட்டும் கொடுப்பாங்க. அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு நார்மலாக தான் வந்து வாங்கியிருந்தேன். ரைஸும் வந்து பர்ஃபெக்டாக குக் பண்ணியிருந்தாங்க. சாம்பார், இந்த பொரியல், கூட்டு எல்லாமே வீட்டில் சமைச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி ரொம்ப சூப்பர்பாக நல்லா இருந்துச்சு. மேக்னா குட்டி வழக்கம் போல் எதுவுமே சாப்பிடல. அவளுக்கு வீட்டிலேருந்து குக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இந்த கோஸ் கூட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. கீதமில் நீங்கள் ட்ரை பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. வத்த குழம்பு வந்து ஒரு மீன் குழம்பு எஃபெக்ட்லேயே இருந்துச்சு. எனக்கு அப்படி தான் டேஸ்ட் வந்து தோணுச்சு. இப்போ வந்து நல்லா எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு டி நகருக்கு தான் வந்து போக போகிறோம். கீதமில் வந்துட்டு ரொம்ப நாளாக சாப்பிட்ணுன்னு நினச்சதுனால இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு மினி மீல்ஸ் வந்து வாங்கியிருந்தாங்க. அதில் இது மாதிரி சப்பாத்தி, குருமா இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. ரசம் வந்து எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. தக்காளி ரசம்னு நினைக்கிறேன் அன்றைக்கி. அது அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் இல்லை. ஓகே தான், அது வந்து ஓகேன்னு சொல்லுவேன். மற்றபடி எல்லாமே நல்லா இருந்தது. எக்ஸ்ட்ரா கர்டு எல்லாமே வாங்கியிருந்தோம். எக்ஸ்ட்ரா கர்டுக்கு வந்துட்டு ஃபிஃப்டீன் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த ஒரு ஸ்வீட்டு நான் சொல்லியே ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது இந்த கேசரி. இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே கிடையாது. இதில் வந்துட்டு ரோஸ் குல்கந்த் இருக்குது பார்த்தீங்களா, அது போட்டு பண்ணியிருந்தாங்க. வேறு லெவலில் இருந்தது, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்ல ஒரு மீல் சாப்பிட்டுட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு நல்ல ஒரு வெஜ் மீல் வந்து நாங்கள் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு பில்லெல்லாம் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து டி நகருக்கு தான் போக போகிறோம். பில் அமௌண்ட்டையும் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இதிலே வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ரெண்டு வந்து நார்மல் மீல்ஸ், அதுக்கப்புறம் ஒரு மினி மீல்ஸ் வந்து வாங்கியிருந்தோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஆர்எம்கேவிக்கு தான் இன்றைக்கி வந்து போக போகிறோம். ஆர்எம்கேவியில் தான் நான் வந்து எனக்கு பட்டு சாரீ வந்து எடுத்திருக்கேன். ஆர்எம்கேவியில் வந்துட்டு இந்த மாதிரி வயசானவங்களாம் நடந்து போக முடியாமல் கஷ்டப்படுறாங்களா ஸ்டெப்ஸ் ஏறுறதுக்கு, சூப்பராக இந்த மாதிரி ஒரு சேர் வந்து வச்சுருந்தாங்க. அது உங்களை அப்படியே லிஃப்ட் பண்ணி மேலே கொண்டு போய் விட்டுறோம். இப்போ வந்துட்டு நம்ம சில்க் செக்ஷனுக்கு தான் வந்து வந்தாச்சு. சில்க் செக்ஷனில் இன்றைக்கி வந்துட்டு பியூர் சில்க் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு வந்துட்டு சிக்ஸ் தௌசண்ட்லேருந்து எயிட் தௌசண்ட்குள்ளே இருக்க பட்ஜெட்டில் தான் வந்து நான் பார்த்துட்ருக்கேன். இந்த சாரீ எல்லாம் வந்து செம்மையான கலெக்ஷன்ஸாக இருந்தது. இது எல்லாமே வின்டேஜ் கலெக்ஷன்ஸ். இப்போது ரீசெண்டாக இந்த ஆடிக்காக வந்து இறக்கியிருக்காங்க. இதெல்லாம் வைர ஊசி பேட்டர்ன், அதுக்கப்புறம் தௌசண்ட் புட்டா பேட்டர்ன், இந்த மாதிரி சாரீஸ். இதெல்லாமே கலர்ஸ்லாம் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இது எல்லாமே வந்துட்டு நைன்டிஸ் சாரி எயிட்டிஸ் வின்டேஜ் சாரீ இது. இந்த மாதிரி வின்டேஜ் சாரீ தான் நான் ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் கொஞ்சம் கொஞ்சம் வந்து காமிச்சிருக்கேன். ஆர்எம்கேவியை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்காங்க. தனித்தனி செக்ஷனாக வந்து ஒரு ஒரு ஃப்ளோர்லேயுமே வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் உள்ள சாரீஸ், அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸஸ் எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து இருக்குது. இந்த ஒரு சாரீ ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் நீங்களே பார்த்துருப்பீங்க. அதில் நிறைய கலர்ஸ், நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு, நிறைய டிசைன்ஸ் வந்து இருந்துச்சு. இதில் பிளாக் கலர் கூட வந்து இருந்தது. நான் வந்துட்டு ஒன்று ரெண்டு சாரீஸ் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். அதில் ஒரு சாரீ தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே வந்துட்டு நான் பார்த்தது எல்லாமே சிக்ஸ் தௌசண்ட் டு செவன் தௌசண்ட்குள்ளே இருக்க ப்ரைஸ் ரேஞ்சில் தான் நான் வந்து சாரீ பார்த்தேன். பட்டு சாரியில் வந்துட்டு பெருசாக ஒன்றும் ஆஃபர் இல்லை, மட்டும்தான் ஆஃபர் வந்து வச்சுருந்தாங்க.
கொஞ்சம் கலெக்ஷன்ஸில்
நான் ஒரு கலர் வந்து தேடிக்கிட்டே இருந்தேன். லாஸ்ட் வீடியோலேயே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த கலர் எக்ஸாக்டாக ஒரு சாரீ எனக்கு கிடச்சிது. அதோட ப்ரைஸ் வந்து எயிட் தௌசண்ட் கிட்டே இருந்து இருந்தது. ஆனால் அந்த கலர் வந்து ஓகே தான், பட் அந்த சாரியோட டெக்ஸ்டர் இதெல்லாம் வந்து எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. மொர மொரன்னு இருக்க மாதிரி இருந்தது. அதனால் வந்துட்டு நான் அந்த சாரீ எடுக்கல. நான் வந்துட்டு ஒரு சாரீ சூப்பரான சாரீ வந்து சூஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த சாரீ எனக்கு நல்லாயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஆல்ரெடி ஒரு சாரீ வச்சு காமிச்சிருக்கேன். எது நல்லா இருந்தது, நான் எது பர்ச்சேஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வைர ஊசி பேட்டர்ன் சாரீஸ்லாம் நிறைய வந்து இறங்கியிருக்கு இப்போது இந்த ஆடிக்காக. டெய்லி டெய்லி வந்து அப்டேட் பண்ணிகிட்டே வந்து இருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. எல்லாமே பார்த்தோன்னா சிக்ஸ் டு செவன் தௌசண்ட்குள்ளே இருக்க ரேஞ்ச் தான் வந்து நான் இன்றைக்கி உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதுக்கப்புறமா பியூர் சில்க் சாரீஸ் வந்துட்டு செவன் டு எயிட் தௌசண்டில் இருக்கக்கூடிய சாரீஸ் வந்து காமிக்க போகிறேன். இந்த சாரீஸ்லாம் பார்த்தோன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து பட்டு செக்ஷன் போயிட்டீங்கனாலே அங்கே வந்துட்டு நீங்கள் இது மாதிரி சாரீஸ் எல்லாமே பார்க்கலாம். ஃபைவ் தௌசண்ட்லேருந்து உங்களுக்கு செவன் தௌசண்ட்குள்ளே முடிகிற சாரீஸ் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம். இது எல்லாமே பியூர் காஞ்சிபுரம் சில்க் சாரீஸ் தான். இதெல்லாம் ப்ரைஸ் வந்துட்டு செவன் டு எயிட் தௌசண்ட் கிட்ட வந்து வருது. இது வந்து ஒன் சைட் பார்டர் மட்டும்தான் இருக்கும். ரொம்ப ட்ரெடிஷ்னலான சாரீ கலெக்ஷன்ஸ் இது. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்கள். என்னால் முடிஞ்ச கலர்ஸ் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த சாரீ வந்துட்டு ரொம்பவே ட்ரெடிஷ்னலான சாரீ. இது வந்து ரொம்ப வின்டேஜ் கலெக்ஷன்ஸ், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் ரொம்ப விரும்பியும் வந்து எடுப்பாங்க இந்த ஒரு கலெக்ஷன்ஸை. இது வந்து ப்ரைஸ் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு செவன் தௌசண்ட் டு எயிட் தௌசண்ட்குள்ளே இருக்கக்கூடிய பியூர் சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இது. இதில் நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய அவைலபிளாக இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. இது வந்துட்டு ஒன் சைட் பார்டர் மட்டும்தான் வரக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ். இதிலே ரெண்டு சைட் பார்டர் வரணும்னா ப்ரைஸ் ரேஞ்ச் ரொம்ப ரொம்ப அதிகமாகும். இந்த ஒரு கலர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்துட்டு சிக்ஸ் தௌசண்ட் சம்திங் தான். இது எல்லாமே உங்களுக்கு சிக்ஸ் டு எயிட் தௌசண்ட்குள்ளே கம்ப்ளீட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது கொஞ்சம் வந்துட்டு மாடர்ன் டச்சோடு வரக்கூடிய இந்த கோபுரம் டிசைன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பிளைன் பார்டர், அதுக்கப்புறம் சாரி மட்டும் வச்ச மாதிரி சாரி கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் வந்து நிறைய இருக்குது. இதுலேயுமே வந்துட்டு நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான் ஒன்று ரெண்டு சாரீஸ் மட்டும்தான் வந்து காமிச்சிருக்கேன். ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் அப்படின்னு பார்த்தோன்னா சில்க் சாரீ கலெக்ஷன்ஸில் ரொம்ப கம்மி தான். இதில் வந்துட்டு உங்களுக்கு தனியாக ஒரு செக்ஷன் இருக்குது. அங்கே வந்துட்டு கொஞ்சம் கம்மி சாரீஸ் மட்டும்தான் வச்சுருக்காங்க. மற்றபடி நார்மல் சாரீஸில் தான் நிறைய வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போது நம்ம சில்க் சாரீஸ்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து நான் காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் கொஞ்சம் அஃபோர்டபுள் ரேஞ்சில் இருக்கக்கூடிய சாரீஸ் தான் வந்து நம்ம இப்போ பார்த்தோம். ரொம்ப ஹை ரேஞ்சில் இருக்க சாரீஸ்க்கும் நான் போகல, ரொம்ப லோ பட்ஜெட்டில் இருக்க சாரீஸ்க்கும் நான் வந்து போகல. ஏன்னா நான் பர்ச்சேஸ் பண்ண போனதுனால என்னால் என்னோடய பட்ஜெட் என்னவோ அதில் பார்த்த சாரீஸ் மட்டும்தான் நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம மேலே போயிட்டு நார்மலாக ஃபேன்சி சாரீஸ், காட்டன் சாரீஸ் எல்லாமே வந்து பார்க்கலாம். ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் நிறைய சாரீஸ் வந்து நிறைய செக்ஷனில் வந்து வச்சுருக்காங்க. இந்த ஆடியை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஆடி இன்னும் டூ டேஸ் தான் இருக்குது முடியறதுக்கு. அதுக்குள்ளே ஓடி போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. செம்மையான கலெக்ஷன்ஸ்லாம் வந்து ரீஸ்டாக் பண்ணிகிட்டே இருக்காங்க.
ஆடி
வந்து முடிய போகிறதுனாலே வந்துட்டு வேறு எதுவும் ஆஃபர் கூட வந்து போட்டிருப்பாங்க, எனக்கு வந்து தெரியல. பட்டு சாரியெல்லாம் பார்த்துட்டு நான் சாரி வந்து எடுத்து அது வந்து பில்லும் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இப்போ மேலே வந்தாச்சு. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் பார்த்தீங்களா எவ்வளோ சாரீஸ் வந்து குமிச்சு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்துட்டு எல்லா விதமான ஃபேன்சி சாரீஸும் வந்து இதில் வந்து அவைலபிளாக இருக்குது. நார்மல் காட்டன் சாரீ, அதுக்கப்புறம் ஷிஃபான் சாரீ, ஜார்ஜெட் சாரீ, இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து குமிச்சு வச்சுருக்காங்க. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்துட்டு அப் டு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஒன்று ரெண்டு செக்ஷன் வந்துட்டு ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் வந்து போட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி டோலா சில்க்லேருந்து எல்லா சாரீஸ்லையுமே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் வந்து போட்டுட்ருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, அதனால் மிஸ் பண்ணிடாமல் போய் நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இது மாதிரி நிறைய வீடியோஸ் வரப்போகுது, அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த மாதிரி சூப்பரான காட்டன் சாரீஸ்லலாம் வந்துட்டு அப் டு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஃபிஃப்டி பர்சன்டில் இருக்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே நிறைய இந்த மாதிரி ரேக்கில் வந்து உங்களுக்கு நிறைய தொங்க வச்சுருக்காங்க. நிறைய வந்து இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு நார்மல் சாரீஸ் இருக்கக்கூடிய செக்ஷனில் தான் வந்து இருக்குது. காட்டன் சாரீஸ், ஷிஃபான் சாரீஸ், அதுக்கப்புறம் பனாரசி சாரீஸ், அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு கலம்காரி சாரீஸ் எல்லாத்துலேயுமே வந்து ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்காங்க. எல்லாத்துலேயும் up to fifty percent offer வந்து கொடுத்துட்ருக்காங்க. நிறைய ரஷ் இருந்ததுனால என்னால் வந்துட்டு சரியாக வீடியோஸ் வந்து கவர் பண்ண முடியல. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி எல்லா கேட்டகரி சாரீஸுமே இருக்குது. நீங்களே பாருங்கள், சில்க் காட்டன் சாரீஸ்லேருந்து ரா சில்க் சாரீஸ்லேருந்து எல்லாமே வந்து இருக்குது. இந்த ஒரு சாரீ சூப்பராக இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் நீங்களே பாருங்கள், சிக்ஸ் ஃபார்ட்டி ருபீஸ் தான்.
தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த சாரியோட எம்ஆர்பி ப்ரைஸ். அதில் வந்துட்டு உங்களுக்கு அப்படியே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் வந்து போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ரேக் ரேக்காக நிறைய ஹேங் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே வந்துட்டு ஃபிஃப்டி பர்சன்டில் ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. சில சாரீஸ் வந்துட்டு அப் டு ஃபிஃப்டி பர்சன்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய வந்து இருக்குது. எல்லாத்தையும் என்னால் கவர் பண்ண முடியல, முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். இந்த ஒரு ஆஃபரை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஆடி ஆஃபர் வந்து முடிய போகுது. அதனால் சீக்கிரம் வந்துட்டு நீங்களும் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் சாரீஸை வந்து மிஸ் பண்ணாதீங்க. செம்மையான கலெக்ஷன்ஸாக இருக்குது. இந்த மாதிரி டோலா சில்க்ஸ் கூட நிறைய வந்து வச்சுருந்தாங்க. காட்டன் சாரியில் நிறைய காட்டன் சாரீ வந்து அவைலபிளாக இருக்குது. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைனில் வந்து இருக்குது, பேட்டர்னில் வந்து இருக்குது. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு காதி காட்டன் சாரீ இந்த மாதிரி சாரீஸ்லாம் கூட வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வந்து டிசைனர் காட்டன் சாரீஸ் மாதிரி இருந்துச்சு. இதில் அப் டு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபரில் வந்து இருந்தது. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த vlog-க்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. என்னோடய சாரீ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சுங்கு போட்டுட்ருக்காங்க. சுங்கு போட்டு முடிச்சோடனே வாங்கிட்டு நான் வந்து கிளம்ப போகிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சாரீ தான் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதனால இந்த vlog பிடிச்சிருந்தாலும் இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோவும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணவே கூடாது. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ஃபேமிலியும் வந்து மிஸ் பண்ணக்கூடாதுல்ல, அதனால தான் சொல்கிறேன். வயசானவங்களாம் இனிமேல் சாரி எடுக்க போகணுமா அப்படின்னு யோசிக்கவே வேணாம். இந்த மாதிரி சூப்பர் ஃபெசிலிட்டிலாம் வந்து ஆர்எம்கேவியில் வச்சுருக்காங்க. அதனால நீங்கள் வந்து தைரியமாக வந்து சாரீஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இது மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய்.